வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாடியா
ஆனால் அளவுக்கு அதிகமாக படித்தவன் அறிவாளியும் இல்லை, மூட சுமக்கிறவங்களாம் முட்டாளும் இல்லை. என் பேர் ராஜேந்திரன் அண்ணா. சங்கத்தில் ஒரு மூட சு யாழ்ப்பாணத்தில் மூட கூலி தொழிலாளி. பனி சிந்தும் சூரியன் அது உந்தன் பார்வையோ, பூக்களில் இராணுவம் அது உந்தன் மேனியோ, கண்ணே உன் நெஞ்சமோ கடல் கொண்ட ஆழமோ, நம் சொந்தம் கூடுமோ. இருபத்தஞ்சு ரூபா பத்து ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபா.
ஆ
அப்போ மாற்றம் ஒன்ற மாறாத என்ன, ரெண்டுக்குமே மாறாதது. முதல் இருந்த அரசாங்கமும் சரி, அதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கமும் சரி, எதுவுமே எங்களை செய்யலை. எங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் மூன்று பேரை பார்லிமெண்ட்டுக்கு. அவை எதுவும் செஞ்சா சரி எங்களை இனத்துக்கு. அந்த அன்று நாள் சம்பளமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் தருது.
குடிப்பீங்களா?
மூட தூக்குறோம் பண்ணாம் அது வாங்கின பாய்க்காடு சரி வராது.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு எண்ணூறுரூவா குடிப்பேன், அவ்வளோ. ஒரு ஒரு காப்பத்தில் மட்டும்.
எண்ணூறுரூவா.
நாங்கள் என்ன நகை நட்டு காசு வீடு வள கட்டணும்னு ஆசைப்படலை. எங்களோட குடும்பம் அன்ற நாளும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். குளப்படி உள்ள விடாத குழந்தை பிள்ளையும் இல்லை, குளறுபடி விடாத மனிதனும் இல்லை. இல்லைங்க. அடமீன் செத்தா கருவாடு நீ செத்தா வருங்கூடு கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோலாகும் நான் கண்டு சொன்னதுங்க. அண்ணன் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் ஆட்டுப்பாலுங்க. அண்ணாமலை நான் கொடுப்பதெல்லாம் அன்ப வளர்க்கும் மாட்டுப்பாலுங்க. என்ன வாழ வச்சது தாய்ப்பாலு, என்ன வளர வச்சது தமிழ் பாலு.
வேலை இருந்தால் வேலை செய்வோம், வேலை இல்லாட்டி வீட்டு தான் போக வேண்டிய வரும்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மரக்கறி சந்தை பகுதியில் தான் இருக்கிறோம். இங்கே என்ன நாங்கள் வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போது நாளாந்த கூலி தொழில் செய்கிற இரண்டு கூலி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர் கூலி தொழிலாளர், கூலி வேலை செய்கிற கூலி தொழிலாளர் தான். என்ன சொல்லலாம், எதுவும் தப்பா இல்லையே? ரைட். அவர்களோட நாங்கள் இன்றைக்கு கதைச்சு பார்க்க போகிறோம். அவர்களுக்கு அவையில் எப்படியான வேலை செய்யணும், எப்படி கஷ்டப்படுறாங்க, அதோட வந்து அவருக்கு எவ்வளவான ஊதியங்கள் கிடைக்கப்படுறது, என்ன மாற்றங்கள் வரணுமன்றதை பற்றி நிறைய பற்றி கதைச்சிருக்கிறார். வந்து உங்களுக்கு என்ன பேர்? அஜந்தன். வந்து நல்லா பாட்டும் பாடுவார். உங்களுக்காக இரண்டு பாட்டும் பாடியிருக்கிறார். ஒரு சிறிது காலத்துக்கு முன்னம் பாதிக்கிறது சொன்னால் இவர் ஒரு பாடிய பாடல் நான் இதில் போடுவேன், நீங்கள் பார்க்கலாம். அந்த பாட்டு வந்து பயங்கர ரெண்டானது. ஏன்னா டிக்டாக்கில் மில்லியன் கணக்கில் வியூஸ் அடித்த பாட்டு எங்களுக்காக இப்போ இதுலேயும் பாடியிருக்கிறார்.
ஆ
ஓகே உறவுகளே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேரை வந்து பேட்டி கண்டிருக்கிறோம், நிறைய பேரோட கதைச்சிருக்கிறோம். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கதைக்க வேண்டியதும் பேட்டி காண வேண்டிய மக்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான நாளாந்த தொழிலாளர்கள், நாளாந்தம் வந்து இவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள், இவர்களுக்கான தொழில்கள் எப்படி இருக்கு. இப்போ எல்லாரும் நாங்கள் சொல்கிறோம் தானே, இப்போ ஜனாதிபதி வந்திருக்கிறார், ஒரு ஆட்சி மாறி இருக்கு, எல்லாருக்கும் மாறும் மாறும்னு சொல்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய வாழ்க்கைகள் வந்து எந்த லெவலுக்கு மாறி இருக்கு, மாறுதா? இதுதானே. முதல்ல இருந்த அரசாங்கங்கள் இருக்கைகளை நீங்கள் என்ன மாதிரி சம்பளம் பெற்றீங்க, இப்போ எப்படியான சம்பாத்தியம் பண்றீங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்றதை எனக்கு முதல்ல சொல்லுங்க. முக்கியமாக உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் ராயந்தன் அண்ணா. நான் மூட நான் சர்வசாதாரண வ வடபிராந்திய வகுப்பு தொழிலாளர் சங்கத்தில் ஒரு மூட யாழ்ப்பாணத்தில் மூட கூலி தொழிலாளி. சரியா? இங்கே மாற்றம் என்ற ஒன்றை மாறாத என்ன என்றைக்குமே மாறாதது. முதல் இருந்த அரசாங்கம் சரி, அதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கமும் சரி, எதுவுமே எங்களை செய்யலை. இப்போ இருக்கிற அரசாங்கம், அதான் நாங்கள் இன்றைக்கு அனுப்பியிருக்கிறோம் மூன்று பேரை பார்லிமெண்ட்டுக்கு, அவை எதுவும் செஞ்சா சரி எங்களை இனத்துக்கு. நாங்கள் போரால பெரிய அளவில் துன்பப்பட்டிருக்கிறோம், நொந்து நூலாயிட்டோம். இனி வேலாப்பாத்தையும் செஞ்சாதான் உண்டு. நம்பி அனுப்பியிருக்கிறோம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்பி அனுப்பியிருக்கிறோம். எல்லாரையும் நாங்கள் நம்பி நம்பி பல விஷயங்கள்ல ஏமாந்துட்டோம். ஏன்னா எங்களில் இருக்கிறவங்களையே நம்பி நம்பி நாங்கள் பல எங்களோட தமிழ் தமிழ் அரசியல்வாதிகளை நம்பியே பாரிய அளவுக்கு ஏமாந்துட்டோம். இப்போ இன்றைக்கு சில பேரை நம்பி அனுப்பியிருக்கிறோம். அவ என்ன செய்ய போறோம்ன்றது அடுத்த முறை இந்த முறை பார்க்க தான் போகிறோம். அதை விட இப்போ என்னென்னு சொன்னீங்கன்னா, பாரிய அளவுன்னா போன இப்போ போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி வேலை நெருக்கடியாக கூட எங்களுக்கு சரியாக நெருக்கடி இருக்கும். அண்ணனா பொருளாதார ரீதியிலேயே நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஒரு கிலோ அரிசி பண்ணுறதுக்கே நாங்கள் இப்போ இருபது மூடை தூக்க வேண்டி இருக்கு.
ஆட்டாம வேலை செய்கிறீங்கன்னா வகுப்பு வேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மூடை தூக்குறதுக்கு எத்தனை கிலோ மூடை, அதில் வெயிட்டாக இருந்தால் என்ன விலை, என்ன ரேட் எடுத்து தராங்க?
இப்போ என்ன எப்படி சொல்லுங்க, அப்போ இங்கே கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் கூடினவங்க தான் இருக்கிறாங்க. எப்படி சொல்லுங்க, இருபத்தஞ்சு ரூபா பத்து ரூபா, ஐம்பது கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா.
ஆ
அப்போ அதுலேயும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ பர்சன்டேஜ் இருக்குன்றதை அவங்க பார்க்கல. ஐம்பது கிலோவுக்கு ரெண்டு ரூபா கூட கொடுத்தா சரி, இருபத்தஞ்சு கிலோ பத்து ரூபா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
ஆ
பத்து கிலோவுக்கு அஞ்சு ரூபா.
ஆ ஆ சரியா.
இப்போ எக்ஸ்மெண்ட் பாருங்க அவங்க கழிச்சு, ஆ இதுக்கு இருபத்தஞ்சு கிலோக்கு பன்னெண்டு ரூபா ஐம்பசம், ஐம்பது கிலோக்கு இருபத்தஞ்சு ரூபா வரணும் கணக்கு. ஆனால் இங்கே கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் கூட தானே.
ம்
அப்போ ஐம்பது கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா பத்து ரூபா. அதை பேன்றதுக்கு மங்கட பாப்பத்தில் சரியா என்ன சொன்னால் அவங்களோட குடும்ப வறுமை சூழ்நிலை, பிள்ளைகளை படிப்பிக்கணும், அன்றன்றாட பொருளாதார ரீதிய பிரச்சனை, சரியா? அவங்கள்ட்ட உடுப்புகள் அது எழுதுகள், பஸ்ஸு பஸ்ஸுகள் அது எழுதுகள், எவ்வளோ சாப்பாடு செலவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருந்தாலும் என்ன பஸ் பிரச்சனை. இப்போ பஸ்ஸை ஒரு மிஸ்டேக் ஆகிட்டாங்க, பஸ்ஸை ஒன்றை விட்டு மிஸ்டேக் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஆட்டோ பிடிச்சின்னு போகணும், திருவிழா ஒன்றை பிடிச்சின்னு போகணும், சரியா?
இரவில் போகிறோம்னா ஆட்டோ பிடிச்சி தானே போகணும்.
திருவிழா ஒன்றை பிடிச்சின்னு போகணும். அப்போ திருவிழுக்கு இங்கே வந்து சங்கானையை போகிறோன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கேட்குறான். அவன் அன்ற நாள் சம்பளமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தான் தருது.
ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துட்டு வீட்டாக போனால்
இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா உழைக்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருநூறு மூடை தூக்கி ஆகணும்.
கன்ஃபார்ம் இருநூற்றி பத்து பதினஞ்சு மூடை இருநூற்றி இருபது மூடை தூக்கணும் மேக்ஸிமம்.
ம்
அந்த மூட்டை நான் கஷ்டப்பட்டு தூக்கி நான் மூட்டை காசு அப்படியே ஆட்டோ கொடுத்துட்டு வீட்டை வைக்க வரங்க வச்சு கண்டு போகத்தான் இருக்கு.
ம் ம் நீங்கள் திருமணம் முடிச்சிட்டீங்களா?
ஆனால் வீட்டை போகணுமே நாங்கள். ஓ, எனக்கு கல்யாணம் முடிச்சு மூன்று பிள்ளை இருக்கு.
மூன்று பிள்ளைகள். எத்தனை வயசுல இருக்கிற முத பிள்ளை?
நான் பதினெட்டு வருஷம் முடிச்சிருக்கேன்.
ஆ சரி, சந்தோஷம். மூன்று பிள்ளைகள் இருக்கணும். அவையிலெல்லாம் படிக்கணுமா?
ஓ, ரெண்டு பேரும் படிக்கிறேன்.
அப்போ அந்த அந்த பிள்ளைகளுடைய செலவு, உங்களுடைய மனைவியோட செலவு எல்லாமே வந்து இந்த மூட்டை சுமக்கில் தான் இருக்கு.
இப்போ எக்ஸ்மெண்ட் அப்படி நான் சொல்கிறது, இப்போ ஸ்கூலில் ரெண்டு பிள்ளைகள் படிக்குது, ஒரு பிள்ளை சின்ன பிள்ளை, சரியா? எங்களோட வீட்டு சாப்பாடு செலவு சரிதானே, எல்லா செலவையும் கழிச்சு பார்த்தா எங்களுக்கு நூறுரூவா கூட மிஞ்சாது.
நீங்கள் குடிப்பீங்களா?
மூட தூக்குறோம் பண்ணாம் அது வாங்கின பாக்கெட்டு சரி வராது.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு எண்ணூறுரூவா குடிப்பேன், அவ்வளோ. ஒரு ஒரு காப்பத்தில் மட்டும்
எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவா ஏன்னா அதை குறைச்சி குடிக்கலாதா?
குறைச்சி குடிக்கிறதுக்கு அவங்க தரமாட்டாங்க.
ஆ, ஒரு காப்பத்துலன்றது இந்த இருநூற்றம்பது மில்லி,
இருநூற்றம்பது நூற்றி எண்பது மில்லி, நூற்றி
நூற்றி எண்பது சாரியா, ஆ நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி வந்து ஆ இப்போ நீங்கள் எவ்வளோ உங்கள்ட நாலாந்த
எண்ணூறுரூவா. ஆனால் கவர்மெண்ட் அண்ணா எப்படி போகுது சொல்லுங்க. அவங்கண்ணா மதுபானம் இப்போ எங்களோட கவர்மெண்ட்டுக்குன்னா முக்கிய வரி எது சொல்லுங்க. அப்போ மதுபானம், புகைத்தல், சரியா? இது ரெண்டுமே வெளிநாடு மட்டும் இல்லை, இங்கத்தே இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கு. ஆனால் இங்கத்தே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வரி சரியா கூடுதலாக இருக்குன்னா
நீங்கள் கதைக்கும் போது நிறைய இங்கிலீஷ் பாவிக்கிறீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க?
அது ப படிச்செல்லாம் கேட்காங்க.
அப்போ நீங்கள் நல்லா இங்கிலீஷ் கதைக்கிறீங்க அதுக்குள்ள.
இல்லை படிச்செல்லாம் கேட்காங்க, வேணாம் விடுங்க.
அப்படியா?
ஆனால் அளவுக்கு அதிகமாக படித்தவன் அறிவாளியும் இல்லை, மூட சுமக்கிறவங்களாம் முட்டாளும் இல்லை.
ஆ
அந்த ஜென்ரல் நாலேஜை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஆ
மூட தூக்குறோம்ன்றதுக்காக நாங்கள் முட்டாள் இல்லை.
ஆ நல்ல நல்ல.
ஏதோ எங்களோட தலையெழுத்து நாங்கள் வந்து தூக்கணும், எங்களோட எங்களோட ஃபேமிலிக்காக, எங்களோட ஃபேமிலியை நல்லா வச்சிருக்கணும்.
ஆ
என்ன சொன்னால் அன்றாடம் நாங்கள் என்ன நகை நட்டு காசு வீடு வள கட்டணும்னு ஆசைப்படலை, எங்களோட குடும்பம் அன்றாடம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
என்ன மூன்று பிள்ளைகள், என் ஒய்ஃப்,
அப்போ நீங்கள் அன்றாடம் உங்களோட குடும்பம் சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க. சரி, உங்களோட ஒரு நாள் வருமானம் எவ்வளோன்னு சொன்னீங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல வந்து எண்ணூறுரூவாக்கு நீங்கள் வந்து
அதுவும் டெய்லி எக்ஸிம் அப்படி போவாங்க.
ம்
ஆகலும் வேலை கூட என்ன தான்
ம்
இப்போ எல்லா நேரமும் ஒரே மாதிரி ஒரே பாதையில் போகலாம் தானே. என்ன சில நேரம் சில சில சரிவுகள் வரும்.
ம் ம்
அப்படி மாதிரி ஏற்றமும் இறக்கமும் மனித வாழ்க்கையில் உண்டு தானே.
ம்
எல்லாத்தையும் எல்லா மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம் தானே.
நீங்கள் பாட்டெல்லாம் நல்லா படிப்பீங்க கண்டிப்பாக. ஒரு ஒரு பாட்டு ஒன்று படிங்க, ஒரு பாட்டு படிங்க, ஒன்று படிங்க, நல்லா படிப்பீங்க.
இல்லை இல்லைண்ணா.
நீங்கள் வந்து டிக்டாக்குள்ள ஒரு கொஞ்ச காலமாக பயங்கர ரன்னிங்கில் இருந்தா அழிவர் என்ன இல்லையாம்மா? அந்த பாட்டு படிங்க, அந்த டிக்டாக்குள்ள படித்து ரெண்டான பாட்டு படிங்க.
பனி சிந்தும் சூரியன் அது உந்தன் பார்வையோ, பூக்களில் இராணுவம் அது உந்தன் மேனியோ, கண்ணே உன் நெஞ்சமோ கடல் கொண்ட ஆழமோ, நம் சொந்தம் கூடுமோ. உலகம் நான் டிக்டாக்ல படிச்சது.
ஆ அந்த அது பாட்டு பயங்கர ரெண்டானது. நல்ல நல்லா இருக்கு உண்மையிலே. சத்தியமாக நல்லா இருக்கு. அந்த குரல் வளம் செம்மையாக இருக்கு. இப்போ நீங்கள் அதான் நீங்கள் முதலே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த நாங்கள் வந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நம்பி அனுப்பி இருக்கிறோம்ண்டு. இப்போ அவையில் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆனால் அவ என்ன செய்ய போறோம்னு எங்களுக்கு தெரியாது. பார்லிமெண்ட்லன்னா பெரும்பான்மை நாங்கள் இல்லை, எது செய்ய போறோம்னு எங்களுக்கு தெரியாது.
ம் நாங்கள் அனுப்பின கட்சி தான் வந்து ஆளுது.
ஆனால் நாங்கள் நம்பி அனுப்பி இருக்கிறோம்.
ம்
தானே, எங்களையும் செய்ய தேவையில்லை, நாங்கள் தமிழ் மக்களுக்கு செய்யுங்க. இன்றைக்கு போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ மக்கள் சரியான பின்னடை எங்களோட பின்னடை சந்திச்சு இருக்காங்க. ச ஒருவேளை சாப்பாட்டு கூட சரியாக கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் சிட்டி என்ன கிராமங்கள் எவ்வளவு இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவ்வளோதான் போதும்.
இப்போ உங்களுக்கு தேவையில்லையா? நீங்கள் இப்போ இப்போ இந்த மண்டையில தான் நான் அவ்வளோ கிலோவை தூக்குறோம்.
எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லலைண்ணா.
நீங்கள் செய்கிற தொழிலாளர் உங்களுக்கு ஏதாச்சும் வருத்தங்கள் வர மாதிரி?
அண்ணா இல்லையண்ணா, கட்டாயம் பெறும்.
வரும்
ம்
நரம்பு பாவிக்க பழக்கம்
நான் கூட கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன்.
நாங்கள் விடியல ஜாகிங் ஜாகிங் போகலையே டெய்லி விடிய ஆறு மணிக்கு தூக்கம் வலிக்கணும்னா இரவு எட்டு மணிக்கு நடந்தோன்னு தான் தெரியும்.
ஆ ம்
இங்கே நடக்கிற நட நாங்கள் ஹைதராபாத் நடந்தோம்னா ரெண்டு நாளைக்கு நடந்து போயிடுவோம்.
உண்மை உண்மை. ஆ
ஆனால் அது வெயிட் இல்லையா, தலையில் வெயிட்டை வச்சு நடக்கல, இன்னும் ஸ்பீடாக போயிடுவோம்.
ம் ஆ
இது நாங்கள் ஐம்பது கிலோ மட்டும் இல்லை, அறுபது கிலோ எழுபது கிலோ எண்பது கிலோ வரும்,
ம்
உளுந்துல எண்பது கிலோ வரும், தொண்ணூறு கிலோ வரும்.
ம் உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் வந்து முக்கியமாக இந்த இந்த ஆஸ்பத்திரி வீதி, இந்த ஆஸ்பத்திரி வீதியில இருக்கிற இந்த பேரியில் வந்து இதில் வந்து ஒரு சண்முகம் கடை இருக்குது. இந்த சண்முகம் கடையில் நான் வேலை செஞ்சிருந்தேன். அங்கே வந்து அம்பாள் ரேடியஸில் வேலை செஞ்சிருந்தேன். அப்போ நீங்கள்லாம் எல்லாரும் பகுப்பாக வேலை செஞ்சிருந்தீங்க. அப்படி இருக்கேக்குள்ள ஒரு தான் இரண்டு மூடையை கூட தலையில் தூக்கிட்டு வருவானப்பா, நூறு கிலோவை.
ஆனால் எங்களால் இப்போ நூற்றி ஐம்பது கிலோ வந்து தூக்க இயலுமா?
அப்படி தூக்கக்கூடாது, எப்பயும் தூக்கக்கூடாது.
ஆனால் வலிகள் வேதனைகள் இல்லாத மனிதனே இல்லை.
ம்
உங்களை ரொம்ப வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. குளப்படி உள்ள விடாத குழந்தை பிள்ளையும் இல்லை, குளறுபடி விடாத மனிதனும் இல்லை. இல்லைங்க, புல விடாதவன் ஆம்பளையே மனுஷனே இல்லை அவன்.
அப்படியா?
எந்த கணிப்பின்படி சொல்றது.
ம்
அதுக்காக புல விடுறதான் வாழ்க்கையும் இல்லை. சில சில பிள்ளைகள் அதுக்கேற்ற நிவர்த்தி. அப்படிதான் லைஃப் ஸ்டைல். நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படி தான் போகணும்.
ம் நல்லா இங்கிலீஷ் கதைக்கிறீங்க, நல்லா ஆசையாக இருக்கு எனக்கு கேட்க.
சரியா?
ம்
நாங்கள் என்ன நூறு கிலோ நூற்றி ஐம்பதுலாம் தூக்குவோம். எங்களால் ஏழு முப்பது எங்களோட கெப்பாசிட்டியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் அந்தந்த பிளேஸில் நாங்கள் காட்டுவோம்.
ம்
அதுக்காக பலசாலி தானன்றதுக்காக ரயிலுக்கு முன்னுக்கு போய் நிற்கலாம், கையை விரித்து கொண்டு வந்து இடிச்சுப்பார் அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
ஆமாம்.
ஆமாம்.
அடமீன் செத்தா கருவாடு நீ செத்தா வருங்கூடு கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோலாகும் நான் கண்டு சொன்னதுங்க.
அண்ணன் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் ஆட்டுப்பாலுங்க. அண்ணாமலை நான் கொடுப்பதெல்லாம் அன்ப வளர்க்கும் மாட்டுப்பாலுங்க. என்ன வாழ வச்சது தாய்ப்பாலு, என்ன வளர வச்சது தமிழ் பாலு.
நன்றி நன்றி. சொன்னால் நாங்கள் நாளாந்த கூலி தொழிலாளி ஒருத்தரோட கதைச்சிருந்த நாங்கள். அவருடைய நண்பரும் அவரோட சேர்ந்து வேலை செய்கிறவரும் இருக்கிறார். உங்களுக்கு பேர் என்னண்ணா?
எனக்கு பேர் ரஞ்சித் குமார்.
ரஜித் குமார். எனக்கு பேர் ரஜித்.
எனக்கு பேர் ரஞ்சித் குமார்.
ஆ, ரஞ்சித் குமார். சரி, இப்போ நீங்கள் எப்படி இருக்குண்ணா? இப்போ இந்த தொழில்கள் எப்படி இருக்குது? அதோட வந்து நீங்கள் வெட்டிங் பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
வெட்டிங் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
ஆ சரி, எப்படி இருக்கு? ஒரு நாள் வருமானம் பண்ணால் இவ்வளோ பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
பலமாரம் பண்ணால் வந்து பல மாதிரியும் வரும். நாங்கள் மூடை தூக்குறவருக்கு தானே வரும். அப்போ இன்றைக்கு வேலை வரும், நாளைக்கு வேலை வராது. வேலை இருந்தால் வேலை செய்வோம், வேலை இல்லாட்டி வீட்டு தான் போக வேண்டிய வரும். அண்ணனாட தானே உழைக்கிறோம். அண்ணனாட இப்போ கடையில் சாமான் த இப்போ ஏற்ற ஏற்றினபடியாக தான் சாமான் எங்களுக்கு கூலிகள் வரும். மற்றும்படி கூலி வராது தானே. அப்போ நாங்கள் விட்டுட்டு போக வேண்டிய வரும். அஞ்சூறும் வரும், ஆயிரம் வரும். மலை மாதிரியும் உழைச்சி கொண்டு போவோம். உழைச்சி கொண்டு போனால் கட்டாது தானே. இல்லை படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், கிளாஸுகளுக்கு கொடுக்கணும், டியூஷன் செலவுகள் அது இதில் பார்க்கணும் வேணும். அதே மாதிரி நாங்கள் என்ன லோனுகள் அதில் கடன் வா லோனுகள் வா எடுத்தோம்னு சொன்னோன்னா அதுகளுக்கும் சேர்த்து தான் கட்டணும். அப்போ நாங்கள் இந்த இந்த உழைச்சா தான் என்ன எங்களுக்கு இது வரும். இப்போ வந்து இந்த இது இந்த இந்த பிரச்சனை அப்புறம் இந்த இப்போ எலெக்ஷன் மூட்டம்னா இன்னும் ஆன வேலையில் இன்னும் வர இல்லை. ஏன்னு கேட்டால் இப்போ சாமான் விலை குறையுதோ கொள்ளுதோன்னா அது எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி முதலாளி மாதிரி சாமான் எடுக்க மாட்டேங்குது. எடுத்தால் தானே எங்களுக்கு வேலை வரும். அது மட்டும் அது மட்டும் சும்மா வார இருக்கிற சாமானை தான் நாங்கள் விற்க பார்ப்பினோம்.
இந்த வீடியோ நான் போடுறத வந்து நீங்கள் நாங்கள் மட்டும் பார்க்குறதில்ல, இந்த கடையில் இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க. முக்கியமாக இந்த முதலாளிமாரும் பார்ப்பாங்க. அப்போ அந்த முதலாளிமாருக்கு நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன்னா என்ன சொல்லுவீங்க?
முதலாளி மாதிரி இருந்துட்டபடியாக தான் நாங்களே வேலை செய்கிறோம்.
ஆ,
முதலாளி மாதிரி இருந்தபடியாக தான் முதலாளி மாதிரி தங்கட முதல்ல போட்டபடியாக தானே எங்களுக்கும் வேலை வருதானே இல்லைன்றீங்களா? முதலாளின்ற காசு தன் தண்ட காசை போட்டு தான் எங்களுக்கு வேலை தாரேன்.
இப்போ முதல்ல அந்த அண்ணா கதை கேட்க கொண்டு சொல்லியிருந்தார் வந்து இருபத்தஞ்சு கிலோ மூடை தூக்குறதுக்கு பத்து ரூபா ஆகும், அது ஐம்பது கிலோ தூக்குறது பன்னிரெண்டு ரூபா தராங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
அதை வந்து கூட்டி தரலாமா இல்லாட்டி எப்படி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது?
எங்களுக்கு என்னென்னு கேட்டாங்கன்னா கூட்டி தரணும்னா நாங்களும் கேட்குறோம்.
அதை தான் கூட்டுறேன்னா எவ்வளோ கூட்டி தரணும்? ஒரு ஐம்பது கிலோ மூட்டைக்கு உங்களுக்கு எவ்வளோ தந்தால் போதுமானதாக இருக்கும்?
எவ்வளோ? ஐம்பது இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இருபது ரூபா தான் காணும் பண்ணேன் ஐம்பது கிலோவுக்கு.
ஐம்பது கிலோ. ம்.
நான் தானே எங்கட வருமானத்துக்கு
அப்போ அதே நீங்கள் உங்களுக்குன்ற ஒரு சங்கங்கள் இருக்குது தானே, அந்த சங்கங்கள் மூலம் நீங்கள் இந்த கோரிக்கையில வைக்கிறீல்ல?
சங்கம் மூலமாக போனாங்களா போனாங்களே என்னென்னு கேட்டால் கூட்டி தரேன்னு சொல்லி சொன்னவன். அப்போ இந்த எலெக்ஷன் கூட்டம் முடிய உடங்கொள்ள உடம்பு காய்ச்சவன். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் பழிக்கல இல்லை.
உங்களுக்கு உங்களுக்கு இந்த வகுப்புகளுக்குன்ற ஒரு சங்கம் இருக்குல்ல, அது வர்த்தக சங்கம்ன்றது வந்து வர்த்தகர்களுக்கானது.
ஆ வத்த சங்கம் இருக்கு. ஆ
யாழ் வடபிராந்திய வகுப்பு தொழிலாளர் சங்கம்
ஓ, அந்த சங்கத்தினூடாக நீங்கள் அந்த நடவடிக்கைகளை
மற்ற சங்கத்தோட முதல்ல எத்தனை மூடை காய்ச்சிட்டோம்.
நீங்கள் இதை வந்து க என்ன கடைக்காரர்கிட்ட மட்டும் கதைச்சிங்களா இல்லாட்டி
கடைக்காரர் இல்லைண்ணா, வர்த்தக சங்கத்தில் அறிவிக்கிறார். வர்த்தக சங்கத்தில் அறிவிச்சா தான் கடைக்காரர் முழு முதலாளி மாதிரி கூப்பிடுவாங்க.
ஆ
நீங்கள் அறிவிச்சிருக்கிறீங்களா?
எத்தனை இது ஒரு காயில ஒரு பதினஞ்சு இடத்துக்கு மேலே அறிவிக்குது.
இப்போ ஒரு மூட்டை ஐம்பது கிலோ மூட்டை தூக்குற ஒரு கூலி தொழிலாளிக்கு ஒரு இருபது ரூபா கொடுக்குறன்றது அவ்வளோ பெரிய காசு இல்லை. இப்போத்த நேர நேரத்தில் ஒரு பிளேண்டி குடிக்கிறன்றாலே ஐம்பது ரூபா வேணும். என்ன ஒரு பிளேண்டிக்கு ஐம்பது ரூபா வேணும்.
ஆ பிளேன் அடிக்க பாப்பா. ஆ ஐம்பது ரூபா வரும்.
அப்போ வந்து எங்கே எவ்வளோ ஒரு பிளேண்டி வந்து பத்து ரூபா குடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போக்கே மூட்டை கொடுக்குறேன்டா இவ்வளோ தந்திருப்பாங்க உங்களுக்கு?
நாலு ரூபா.
நாலு ரூபா. அது பிரச்சனை இல்லை.
ஆ
நாலு ரூபா வேண்டிட்டு நாங்கள் போய் பத்து ரூபாய்க்கு ஒரு பிளேண்டி குடிக்கலாம். இப்போ வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பிளேண்டி குடிக்கணும். ஒரு மூட்டைக்கு வந்து இருபது பன்னெண்டு ரூபா தான் தராங்க. அப்போ எத்தனை மூட்டை தூக்கிட்டா நாங்கள் ஒரு பிளேண்டி குடிக்கிறதுக்கு தூக்குவோம்.
ஆ
நாங்கள் சரியாக அஞ்சு மூடை விற்கணும் தான் பத்து ரூபா மிச்சம் பேர்.
தான் இப்போ வரும்.
அறுபது ரூபா காசுல ஒரு பத்து ரூபா
அதான் எப்பயும் வந்து இந்த கூலி தொழிலாளிகள் வந்து கூலி தொழிலாளியாகவே இருக்கிறான். முதலாளி வர்க்கம் வந்து எப்பயுமே முதலாளியாக தான் இருக்குது.
ஆ
அப்படி இல்லைண்ணா, அவங்களோட பர்சன்டேஜ் அப்படி சொல்லுங்க. அப்போ முதல் முதல் போட்டது
டேய் ரெடி
அவங்க எப்படி சொல்லுங்க, நான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எப்படின்னா, இப்போ தொழிலாளி தொழிலாளியாக இருக்கான், முதலாளி முதலாளி வர்க்கம் வளர்ந்துன்னு இருக்கான். அவன் தண்டை முதல்ல போட்டு செய்கிறான். ஆனால் அவன் வந்து எப்படி சொல்லுங்க, அவன் ஒரு எந்த ஒரு முதலாளியுமே எந்த தொழிலாளியுமே மாற்ற இல்லை. இங்கே நடக்கிற சுச்சுவேஷன் அதான். இங்கே இல்லை, உலகத்தில் நடக்கிற சுச்சுவேஷனே அதுதான். அது எங்கேயுமே சரி. இப்போ நாங்கள் ஒரு ஆள் தான் அப்படி என்றோம் இல்லை, யாழ்ப்பாணத்தான் பொறுத்து இல்லை, இது உலகம் பூரா அந்த பிரச்சனை இருக்குது.
எல்லாமே
தொழிலாளி வந்து தொழிலாளியாக இருந்தால் தான் முதலாளி வந்து முதலாளியாக நிற்பான் அந்த பிளேஸில். இப்போ தொழிலாளி கொஞ்சம் மேவிட்டான்னு சொன்னால் முதலாளிக்கு மதிப்பில்லாமல் போயிடுது.
ம்
ஆனால் முதலாளிக்கு தெரியல, தொழிலாளி தான் அவனோட முதுகெலும்பு.
ஆ
இப்போ ஒரு கடையில் நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு நாட்டா நாங்கள் மூட வாப்பு தொழிலாளி வேலை செய்கிறோம்னு சொன்னால் அஞ்சு பேரும் நாங்கள் அன்றைக்கு போகலைன்னு சொன்னால் அவனோட கடையில் சாமான் ஏற்றப்படான்றதை அவன் யோசிக்கிறார்.
ஆ அவர் தூக்குவாரா? அவர் தூக்குவாரா ஒரு மூடை?
அவர் அதை யோசிக்கிறாரு.
ம்
அவங்க எப்படி சொல்லுங்க, அப்போ நாங்கள் காசு கொடுக்குறோம் தானே இவங்க தூக்கினா என்ன அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கொள்கை, அவனோட கொள்கைகள் அப்படியா இருக்கு.
ஆ முக்கியமாக வந்து என்ன ஒன்று நாங்கள் கேட்கணும், நீங்கள் இப்போ வந்து வகுப்பு தொழில் செய்கிறீங்க, நீங்கள் பற்றி முதலாளி மேலே பற்றி பெருசாகவே பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான அந்த அங்கீகாரம், உங்களுக்கான அந்த மரியாதை அந்த இடங்கள்ல கிடைக்கப்படுறதா?
ஏழு செய்ய கிடைக்கும்.
எல்லா முதலாளி மேரம்னு சொல்லலாம். ஆனால் சில சில முதலாளி மாதிரி யாழ்ப்பாணத்தவங்களுக்கே பல முதலாளி மாதிரி இருக்காங்க. எங்களுக்கு அங்கீகாரம் தர்ற மாதிரி மரியாதை கேட்பாங்க, தம்பி வாங்க போங்கெல்லாம் சொல்லுவாங்க. அங்கீகாரம் உண்டா அப்படின்னு அதுக்காக கொண்டு அவங்களோட கதிரையில் நிறுத்த மாட்டாங்க, கதிரை பக்கத்தில் சீட் போட்டு நிறுத்த மாட்டாங்க.
இல்லை இல்லை, அந்த அதை நாங்கள் கேட்கல. இப்போ எங்களுக்கான ஒரு மரியாதை அந்த இது கிடைக்குதா?
அது கிடையாது, கட்டாயம் கிடையாது.
சரி, உங்களை ரெண்டு பேரையும் நான் சந்தித்ததில் மிக்க சந்தோஷம். உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய தொழில்களுக்கு சரியான ஊதியங்கள் கிடைக்க பற்றி சரியான ஒரு முதலாளித்துவம் என்றது இருக்கத்தான் வேணும். என்றாலும் இந்த கூலி தொழிலாளரையும் சரியாக வந்து பார்க்கணுன்றதை நான் பார்க்கணும். மிக்க சந்தோஷம் உங்கள் ரெண்டு பேருடைய நான் கதைச்சதானே. நீங்கள் நல்லா பாட்டு பாடுறீங்க. என்ன ஒரு பாட்டு இல்லை? இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு காணொலி நான் உங்களை ச வேலைக்கே சந்திக்கிறேன். ஓகே ரவலை, பாய் பாய் காட்டுங்க.
பாய் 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 பாய்.
ம்.